ட்ரெண்டிங் டாபிக்ஸ் நெல்லு வணக்கங்க. சமீ சமீபத்தில் வந்து பண்ணால் பீகாரோட சீஃப் மினிஸ்டர் நிதிஷ்குமார் வந்து பண்ணால் அந்த ஆயுஷ் ஈவெண்ட் ஒன்று கண்டக்ட் பண்ணியிருக்கானுங்க. ஸோ அஞ்சாயிரத்தி அறுநூறு ஆயுர்வேத டாக்டர்ஸ் வந்து பண்ணால் அந்த ஹோமியோபதி அந்த மாதிரி டாக்டர்ஸ் வந்து பண்ணால் ஜாயினிங் லெட்டர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க போல். ஸோ அதில் வந்து பண்ணால் ஒரு பொண்ணு வந்து நிக்காப், அதாவது ஃபுல்லாக வந்து அவங்க ஃபேஸ்லாம் கவர் பண்ணி அவங்க வியர் பண்ணி புர்கா வியர் பண்ணிப்பாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸை காட்டுங்க சொல்லிட்டு அந்த ஃபேஸை வந்து புல் அவுட் பண்ணியிருக்காரு. ஸோ அது வந்து மத நல்லிணக்கத்தை, ஏன்னா ஒரு விஷயம் வந்து அவங்க ரிலீஜியஸில் ஒரு ஸ்பிரிச்சுவல் விஷயம் விஷயம் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அந்த விஷயத்தை வந்து பார்த்தா தலையிட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மத வெறியில் பிடிச்சி இழுத்துருக்காப்புல. ஸோ இது வந்து தப்பு. டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் வந்து பார்த்தா அவங்களோட கூட இருக்க சீஃப் மினிஸ்டர் வேணாம் சார், இந்த மாதிரி பண்ணாதீங்க சார் சொல்லி கூட இவர் வந்து பண்ணியிருக்காப்புல. ஸோ அந்த அளவுக்கு வந்து பண்ணால் இவங்கெல்லாம் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மதவெறி பிடிச்ச ஒரு கட்சியாக பிஜேபி இருக்காங்க. ஸோ இவங்களோட அலையன்ஸாக இவங்க எல்லாமே. ஸோ இந்த மாதிரி ஒரு கேவலமான செயல் வந்து பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் பயங்கரமாக பரவிட்டு இருக்கு. என்னடா நீலாம் ஒரு ஆம்பளையாடா, ஏண்டா ஒரு பொண்ணை வந்து அந்த பொண்ணு பர்மிஷன்லாம் பிடிச்சி இழுக்கிறியாடா, மான வெக்கமான சூடு சொல்கிற ஏதாச்சும் இருக்காடா சொல்லிட்டு எல்லாம் திட்டுறானுங்க. ஸோ இப்படிலாம் பண்ணால் வெட்ட வேண்டியது கைகளை கைகளை இல்லை அவன் தலைகளை அப்படின்ற மாதிரி வந்து பண்ண ஸ்டேட்டஸ்லாம் ஆகுது. ஸோ தப்புங்க. ஒரு பொண்ணை அது எந்த எந்த ரிலீஜன் பொண்ணாக இருந்தாலும் சரி, அந்த பொண்ணை வந்து பொண்ணு விருப்பம் இல்லாமல் அந்த பொண்ணை டச் பண்ணுறதோ சரி, அதை கீழே இழுக்கிறதோ சரி, அது வந்து ஹராஸ்மெண்ட்டு. ஸோ இது வந்து இந்த மாதிரி விஷயம் பண்ணதுக்கு வந்து பண்ணால் கண்டிப்பாக வேலையை விட்டு ராஜினாமா பண்ணணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டில் வந்து பண்ண எல்லாம் ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சீஃப் மினிஸ்டர் எதுக்கு சீஃப் மினிஸ்டர்? நம்ம சீஃப் மினிஸ்டராச்சும் பரவாயில்ல, எல்லோரும் மதிக்கிறாரு, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சரி சமத்துவம் சமத்துவமாக பேசுகிறாப்புல. தமிழ்நாடு வந்து ஜிடிபியில் வந்து பண்ணால் ஃபிஃப்டி செவன் பர்சன்டேஜ் வந்து க்ரோத்தில் இருக்க சொல்லிட்டு இருக்காங்க மற்ற ஸ்டேட் கம்பேர் பண்ணும்போது. ஸோ ரைசிங் தமிழ்நாடு ஒன்று ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது இந்த இலவெல்லாம் நடுவில் பார்க்கும்போது ரொம்ப கேவலமாக இருக்குது. நிதிஷ்குமார் மாதிரி ஒரு கேவலமான அயோக்கிய பையன், யோகி ஆதித்யா மாதிரி அயோக்கிய பையன்லாம் இருக்கும்போது எப்படி அங்கே வந்து ரொம்ப கேவலமாக இருக்குங்க. இதை பற்றி பேச விரும்பலை. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படியே கமெண்ட்டில் வேணும் கழுவி ஊதுங்க.